பரிசுத்த ஜெபமாலை ராணி, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும். பரிசுத்த ஜெபமாலை ராணி, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும்.
கரங்களை கும்பிட்டு கண்களை மூடி பரிசுத்த மாதாவோடு இணைந்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பரிசுத்த கார்மேல் அன்னைக்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற பக்தி முயற்சியின் பதினாறாவது நாளுக்கு இன்று நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இந்த நாளில் நாம் வந்துட்டு தன்னலம், அதாவது செல்ஃப் சென்டேர்டு லைஃப், இந்த விஷயத்தை பற்றி நாம் சிந்திப்போம். இந்த விஷயத்தில் கயீனிடம் ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டார், உன் சகோதரன் எங்கே? அப்போ அதுக்கு கயீன் சொல்லுகின்ற பதில் நமக்கு தெரியும், நான் என் சகோதரன் காவலாளியா? இப்போ இந்த சமீப காலமாக இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தன்னலந்தான். எனக்கு என்னோட விஷயம் மட்டும். ஒரு குடும்ப வாழ்க்கையில் கூட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கிடையாது. விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, பிறரை ஏற்றுக்கிறது, அவங்களோட கருத்துக்கு ஏற்றாற் போல வாழ்கிறது, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு தாட்சி இல்லாமல் போகுது. அதனால் நிறைய குடும்பங்களில் பிரச்சனைங்க. கல்யாணம் முடிச்சுட்டு உடனே டைவர்ஸ். அப்போது தன்னலம், செல்ஃப் சென்டர்ட்னஸ் இந்த உலகத்தினுடைய சாபந்தான். குடும்பத்தில் பசப்பிணைப்பு இல்லை, ஒற்றுமை இல்லை, அன்பு இல்லை, ஜபம் இல்லை, ஒன்று சேர்ந்து சாப்பிட்றதில்லை, ஏதோ ஒரு ஹாஸ்டல் மாதிரி. ஆனால் திருக்குடும்பத்தில் அப்படி கிடையாது. செல்ஃப் சென்டர்ட்னஸ் கிடையாது. தன்னை பற்றி மட்டும் சிந்திக்கிறது கிடையாது. மாதா சூசைப்பரை பற்றி சிந்தித்தார், சூசாப்பர் மாதாவை பற்றி சிந்தித்தார், குழந்தை இயேசு அப்பா அம்மா பற்றி சிந்தித்தார். பரஸ்பரம் கனெக்டடாக இணைந்திருந்தாங்க. இன் கிரைஸ்ட், அதாவது கிறிஸ்து அவங்களுடைய சென்டர் பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன். அப்போ திருக்குடும்பத்தினுடைய சென்டர் பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் கிறிஸ்துவாக இருந்தார். அப்போ இன் கிரைஸ்ட், இன் கிறிஸ்துவோடு இணைந்து அவர்கள் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த குடும்பமாக மாறி. அப்ப கிறிஸ்து உள்ளுக்குள்ள வந்தா செல்ஃப் சென்டர்ட்னஸ் என்னை விட்டு நீங்கும். அது பிலிப்பியில திருமுகத்தில் கடவுள் பிலிப்பிய திருமுகத்தில் கரெக்டாக நமக்கு சொல்லி தருகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த இந்த மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த மனப்பான்மை என்ன? அவன் சொந்தம் காரியம் மட்டும் பாராமல் சிலுவை சாவும் அளவுக்கு தன்னையே அர்ப்பணித்தார், கீழ்ப்படிந்தார். தன்னுடைய சொந்த காரியத்தை மட்டும் பாராமல், தன்னுடைய சொந்த திட்டங்களுக்கு ஏற்றாற் போல வாழாமல். பிலிப்பிய லேகன திருமுகம் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை, நாலு ஆறு இறை வார்த்தை, நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும். பிறரில் சார்ந்தவற்றை, பிறரை பற்றி, கணவன் மனைவி பற்றி, மனைவி கணவனை பற்றி, மண அப்பா அம்மா பிள்ளைகளை பற்றி, பிறரை பற்றி அக்கறை உள்ளவர்கள். இதுதான் தன்னலத்துக்கு விபரீதமான விஷயம். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த மனப்பாங்கு இதுதான். அப்ப கிறிஸ்து குடும்பத்தில் இருந்தா, கிறிஸ்துவனுடைய பிரசன்னம் இருந்தா தன்னை பற்றி சிந்திக்க மாட்டாங்க, பிறரை பற்றி சிந்திப்பாங்க. அப்ப இது தன்னலத்தை நீங்கி இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் பெற்றுக்கொண்டு பிறருக்கு ஊழியம் செய்கின்றவர்களாக மாறும் பொழுது அதுதான் உண்மையான கிறிஸ்டியன் லைஃப், அதுதான் உண்மையான கிறிஸ்திய வாழ்வு. கடவுள் தன்மையிலிருந்து அவர் தாழ்த்தி கீழே இறங்கி வந்தார், எல்லோருக்கும் எல்லாமாக மாறினார். பவுலடிகளார் என்ன சொல்றாரு? யூதரை பெற்றுக்கொள்வதற்காக யூதனை போல நான் ஆனேன், கிரீக்கரை பெற்றுக்கொள்வதற்காக கிரீக்கனை போல நான் ஆனேன், எல்லோருக்கும் எல்லாம் ஆனேன். அப்போ என்னுடைய சொந்த கருத்துக்கள், என்னுடைய சொந்த எண்ணங்கள், என்னுடைய சொந்த விருப்பங்கள் தூக்கி போட்டுக்கிட்டு என் சகோதரனுக்காக, என் ஆண்டவருக்காக நான் என்னையே அர்ப்பணிக்கிறதா உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்ப மனிதனுடைய அடிப்படை ஜென்ம சுபாவம் என்பது காட் சென்டர்டு. ஆனா இப்போ காட் சென்டர்டா ஒன்றும் கிடையாது, செல்ஃப் சென்டர்டு. நான் என்னோட விஷயம் மட்டும். மலையாளத்தில் ஒரு நாவல் இருக்கு. அந்த நாவல்ல சேது என்று சொல்லப்படுகிற ஒரு கேரக்டர் இருக்கு. நாவல் பேரெல்லாம் நான் மறந்துட்டேன். சேது என்ற கேரக்டர். சேது வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான். ஆனா நீண்ட காலம் சேதுவுக்கும் அந்த காதலிக்கும் இடையில பயங்கரமான அன்பின் உறவு. கொஞ்சம் காலங்களுக்கு பிறகு அவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு இந்த காதலி, அதாவது மனைவி, சேது அண்ணங்கிட்ட சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு. சேது அண்ணனுக்கு சேது அண்ணனுக்கு சேது அண்ணனை மட்டும்தான் பாசம், உங்களை பற்றி மட்டும்தான் நீங்க சிந்திக்கிறீங்க, என்னை பற்றியோ என்னோட தேவைகளை பற்றியோ உங்களுக்கு சிந்தனை இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஆபத்து தான் செல்ஃப் சென்டர்ட்னஸ், தன்னலம். இது முறியடித்து கிறிஸ்துவின் தன்மையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறும். அப்போ இந்த பிறரை பற்றி சிந்திக்கிறவனுக்கு நாலு குணங்கள் இருக்கும். காட் சென்டர்ட், கடவுளை தன்னுடைய வாழ்க்கையின் முக்கிய இடத்திற்கு கொண்டு இருக்கிறவனுக்கு நாலு குணங்கள் இருக்கும். அவனுக்கு இன்னர் டென்ஷன் இல்லை, வாழ்க்கையில டென்ஷன் கிடையாது, கவலை கிடையாது. காரணம் தனக்கு ஒன்றும் தேவையில்லை, பிறரை பற்றி தான் கவலை, ஆண்டவரை பற்றி தான், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம். அப்ப கவலையெல்லாம் ஆண்டவர் நேசிக்கப்படுறதில்ல, பிறருக்கு உணவு வழங்கப்படுறதில்ல, தன்னை பற்றி கவலை இல்லை. ரெண்டாவது, அவனுக்கு மரணத்தை பற்றி பயம் இல்லை. அவனுக்கு இந்த போராட்ட வாழ்க்கையில நான் விழுந்து சத்தாலும் பரவாயில்ல, என்னுடைய சாவு இன்னொருத்தனுடைய உயர்வுக்கு காரணமாக மாறணும், என்னுடைய ஆபத்து என்னோட உடலின் காயம் இன்னொருத்தனுடைய நன்மைக்கு காரணமாக மாறணும், நான் சத்து பிறர் உயிர்ப்பிக்கப்படணும், நான் சத்தாலும் பரவாயில்ல கடவுள் மகிமை வரணும், நான் என்னோட உயிர் இழந்தாலும் பரவாயில்ல என்னோட மனைவி நல்லா இருக்கணும். இதுதான் தன்னலம் இல்லாதவனுடைய வாழ்க்கைக்கு நன்மை. அவனுக்கு தன்னலம் இல்லாதவனுக்கு பாவத்துக்கான தூண்டுதல் கிடையாது, பணப்பேராசை கிடையாது, பொறாமை கிடையாது, அகந்தை இல்லை. எப்பவும் எப்ப பார்த்தாலும் மற்றவங்களை பற்றி. இந்த புனித பியோ, புனித ஜான் மரிய வியானி, புனித டான் போஸ்கோ, அவங்களுக்கெல்லாம் தங்களை பற்றிய சிந்தனையே கிடையாது. முழுக்க முழுக்க தெருமக்களோடு சேர்ந்து பயணிக்கிறது. அவரு சாப்பிட மாட்டாரு, அவரு தண்ணி குடிக்க மாட்டாரு, சிந்திக்கிறதெல்லாம் இந்த தெரு மக்களை பற்றி.
எனக்கு ஆத்மாக்களை கொடு, மிச்ச மீதி எல்லாம் எடுத்துக்கொள். அதான் டான் போஸ்கோ சொல்றாரு, எனக்கு ஆத்மாக்களை கொடு, என்னோட வாழ்க்கை வழியாக கடவுள் மகிமை பெறணும், என்னோட வாழ்க்கை வழியாக இன்னொருத்தரும் குணம் கிடைக்கணும். அப்போ தன்னுடைய உணவை பற்றியும் தன்னோட உடையை பற்றியும் தனக்கு தனக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பற்றியும் அவனுக்கு அக்கறை இல்லை. அவன் எப்பொழுதுமே கடவுளை பற்றியும் திருச்சபையை பற்றியும் ஆத்மாக்களை பற்றியும் அக்கறை தான். இதுதான் காட் சென்டர்ட் ஆக இருக்கக்கூடியவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குணங்கள். செல்ஃப் சென்டர்டாக இருக்கிறவன், தன்னை பற்றி மட்டும் சிந்திக்கிறவன், அவனால திருச்சபைக்கோ குடும்பத்திற்கோ தேசத்துக்கோ ஒன்றும் பிரயோ பயனே கிடையாது. எல்லாம் சேர்த்து வச்சிருவீங்க, யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதில் திருப்தி அடைகிற ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த இந்த தன்மை இந்த தன்மையின் அடையாளங்களை பற்றி Catechism of the Catholic Church முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டுல மனிதன் கடவுளை விட தனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கேட்டகிசம் ஆஃப் the Catholic சர்ச்சில் தன்னலமுள்ள மனிதனுடைய சுபாவத்தை பற்றி சொல்லுகிறார். மனிதன் கடவுளை விட தனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், கடவுளை விட தன்னை உயர்த்தினார், கடவுளை போல ஆக விரும்பினார். இதுதான் தன்னலம் நிறைந்த ஒரு மனிதனுடைய சுபாவம். அவனுடைய அடையாளங்கள் என்ன? தன்னலம் நிறைந்த மனிதனுடைய அடையாளங்கள் ஒரு சில அடையாளங்கள் சொல்றேன். நன்மை எது என்று தீமை எது என்று தானா நிர்ணயம் பண்றது. எது நன்மை? கடவுளுடைய பைபிள் பார்க்க மாட்டாங்க, திருச்சபையினோட சட்டத்திட்டங்களுக்கு முக்கியம் தர அவர் நிர்ணயிக்கிறது தான் நன்மை, அவர் சொல்றது தான் தீமை. அப்போ சொந்த இஷ்டப்படி ஒழுகுவாங்க. திருச்சபைக்கோ கட்டளைகளுக்கோ குடும்பத்திற்கோ மனைவிக்கோ பங்கு தந்தைக்கோ முக்கியத்துவம் தரும். தன்னலம், நான் சொல்றதா நியமம், நான் சொல்றதா சட்டம். ஒரு சில குடும்பங்கள் அப்படிதான். அதாவது ஒரு சில குடும்பங்கள்ல என்ன சொல்றது, இந்த படை வீரர்கள் இருக்கல, போலீஸ் இருக்கல, போலீஸுடைய சட்டம் தான் குடும்பத்துல. போலீஸு தேசத்துல போலீஸாக இருக்கலாம், ஆனா குடும்பத்தில் வந்தா பணிவிட. மனைவிக்கு முன்ன மனைவியை போலீஸ் முறைப்படி மனைவியை நடத்தக்கூடாது, போலீஸ் முறைப்படி பிள்ளைகளை நடத்தக்கூடாது. அப்போ நான் அப்போ தேசத்துல நீ சொல்றது சட்டமாக இருக்கலாம், ஆனா குடும்பத்துல அது சட்டமாக இருக்கக்கூடாது. குடும்பத்துல வந்துட்டு பரஸ்பரம் சேர்ந்து பரஸ்பரம் விட்டு கொடுத்து அன்பு செஞ்சு, இப்போ தன்னால இருக்கிறவன் நான் சொல்றத சட்டம், அப்படிப்பட்ட எண்ணங்களோ அப்படிப்பட்ட குடும்பங்கள் என்ன இருக்காது, அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்கும்.
அங்கே வந்து நல்லாவே இருக்காது அந்த குடும்பத்தில் இருக்கிறது. இனி தன்னலம் இருக்கிறவனுடைய சுபாவம் என்ன? அவன் அதிகாரத்துக்கு ஆசைப்படுவான், பெயருக்கு ஆசைப்படுவா, புகழுக்கு ஆசைப்படுவா. நன்மை செய்யறதுனுடைய லட்சியம் என்ன? ஒரு நன்மை செஞ்சா அந்த நன்மை வழியாக எனக்கு என்ன கிடைக்கும், பிறருக்கு என்ன குணம் கிடைக்கும்னு பார்க்க மாட்டான். நான் நன்மை செஞ்சேன், அதனால எனக்கு என்ன கிடைக்கும், என்னை பற்றிய என்னை பற்றிய சிந்தனை தான். இனி பிறர் நன்மை நம்மை பற்றி ஏதாவது குறை சொல்லும் பொழுது, நம்மை கரெக்ட் பண்ணும் பொழுது, நான் நான் நல்லா தான் நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு என் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை. தன்னால இருக்கிறவன் ரிசீவ் பண்ண மாட்டாங்க. நான் பர்ஃபெக்ட் தான், எனக்கு யாருடைய அட்வைஸ் வேண்டாம். பிறருடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. சொந்த இஷ்டம், சொந்த கருத்து, சொந்த விருப்பம், சொந்த நன்மை, இது நாடுவதுதான் தன்னலம் இருக்கிற மனிதனுடைய குணங்கள், அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடையாளங்கள். அளவு கடந்த பெருமை பாராட்டுவது, ஆடம்பர பிரியம், பெரிய வீடு கட்டுறது, கல்யாணத்துக்கு ஆடம்பர செலவு பண்றது, பெயருக்காக டொனேஷன் பண்றது. கோயிலுக்கு டொனேஷன் பண்ணினா தன்னால் இருக்கிறவன் என்ன சொல்லுவான்? என்னோட பேரு அங்கே எழுதி வைக்கணும். தன்னலம், ஃபேஷன் ரீதியில உடைகள் அணிந்து, ஹேர் ஸ்டைல், எல்லாரும் தன்னை எல்லாரும் என்பால் ஈர்க்கப்படணும், எல்லாரும் என்ன பார்க்கணும், என்னோட ஹேர் ஸ்டைலு, என்னோட ட்ரெஸ் போடுகின்ற ஸ்டைலு, அதிகம் மேக்கப்பு, அதிகம் ஆபரணங்கள், அது தன்னலத்தினுடைய எதிர்விளைவுகள் தான், அடையாளங்கள் தான். இப்போ இந்த தன்னலம் இருந்த ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தின் தலைவராகவோ ஒரு பங்கினுடைய அதிகாரியாகியோ ஆகவோ மாறினால் அந்த குடும்பத்திற்கு கஷ்டம்தான். அந்த பங்குக்கு பங்கினுடைய தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு அப்படிப்பட்ட அருட்தந்தையருக்கு டைம் இருக்காது. தன்னை கவனிக்கிறதுக்கான டைம் மட்டும்தான் அவருக்கு இருக்கும். ஜெரமியா இறைவாக்கினர் ஒருபோதும் தன்னையே கவனிக்கலை, எலியா இறைவாக்கினர் தன்னையே கவனிக்கலை, இயேசு ஆண்டவர் தன்னை பற்றி ஒரு சிந்தனையும் இல்லை. மக்களுக்கு குணம் கொடுக்கறதை பற்றி, அவங்களுக்கு இறைவார்த்தை போதிக்கிறதை பற்றி, பேய்களை ஓட்டுவதை பற்றி, பிறரை பற்றி எண்ணம் இருக்கிறவங்க தான் கிறிஸ்தவன். அதான் கிறிஸ்துவின் தன்மை. இப்போ நான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறேன்?
என்னுடைய படைப்பினுடைய லட்சியம் என்ன? நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன்? அது கத்தோலிக்க திருச்சபையினுடைய சின்ன குறிப்பிடத்தில் என்னோட அழைப்பை பற்றி தெளிவாக எழுதி வச்சிருக்கிறது. நான் எதற்காக படைக்கப்பட்டேன், எதற்காக அழைக்கப்பட்டேன்? கடவுளை அறிந்து நேசித்து அவர்களது கட்டளைகளை கடைபிடித்து இறுதியில் நித்திய நிலை வாழ்வு பெற கடவுள் என்னை படைச்சிருக்கிறார். அப்ப என்னுடைய படைப்பின் குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன? அதாவது நான் கடவுளை அறியணும், நேசிக்கணும், அவரது கட்டளைகளை கடைபிடிக்கணும். கட்டளைகளை பிடிக்கிறது என்ன? உன் சகோதரன் நேசிக்கிறது, அயலான் நேசிக்கிறது, பெற்றோர்களை நேசிக்கிறது, ஓய்வு நாள் கடைபிடிக்கிறது, கொள்ளை வெறி பழி எண்ணம் நீக்கிறது, விபச்சாரம் செய்யாமல் இருக்கிறது, களவு செய்யாதிருப்பாயாக, புரணி பேசாதிருப்பாயாக, என்னோட மனைவியை விரும்பாதிருப்பாயாக, என்னோட பொருளை விரும்பாதிருப்பாயாக. பிறரன்பில இறையன்பில வளர்ந்து இறுதியில் நிலை வாழ்வு பெறுவதற்காக தான் ஒரு மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறார், ஒரு கிறிஸ்தவன் அழைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய குறிக்கோள், லட்சியம், அவன் அடைய வேண்டியது விண்ணக வாழ்வு. இப்போ விண்ணக வாழ்வுக்கான அழைப்பு மத்தேயு நற்செய்தியில பதினாறாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது இறைவசனத்தில் தன்னலம் துறந்து வாழ வேண்டும் என்பதை பற்றி ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இப்போ இயேசு கிறிஸ்துவின் சீடன் யார்? உண்மையான டிசைப்பிள், உண்மையான சீடத்தி, உண்மையான சீடன் யார்? தன்னையே மறக்கிறவர், பிறருக்கு முக்கியத்துவம் தருகிறவர். இயேசு கிறிஸ்து அனுதினம் நமக்கு தருகின்ற சிலுவைகளை சுமந்து கொண்டு அவனை பின்பற்றுகிறவர். இந்த தன்னலம் துறக்கிற விஷயத்தில் மாதா நமக்கு மாடல் தான், முன்மாதிரி தான். தன்னையே மறந்து, தன்னுடைய உடலை மறந்து, தன்னுடைய எதிர்காலத்தை மறந்து இறை வார்த்தைக்கு தன்னையே அம்மா அர்ப்பணித்தார். அப்போ தன்னையே மறந்து இறை வார்த்தைக்கு அர்ப்பணிக்க வேண்டுமானால், தன்னையே மறந்து திருச்சபைக்கு ஊழியம் செய்ய வேண்டுமானால், தன்னையே மறந்து ஆத்மாக்களின் ஆதாயத்திற்காக தன்னை வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டுமானால் பரிசுத்த மாதாவுக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கணும். நமது உடலே, நமது ஆத்மாவே, நமது எதிர்கால வாழ்க்கையே, நமது புண்ணியங்களே, நமது தகுதிகளே கடந்த காலங்களில் நமக்கு ஏற்பட்ட காயங்களை, நாம் பெற்றுக்கொண்ட புண்ணியங்களை அத்தனையும் பரிசுத்த மாதாவின் மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணிக்கும் பொழுது நாம் உண்மை கிறிஸ்தவனாக, தன்னலம் துறந்து கிறிஸ்துவுக்கு உகந்த மகனாக மகளாக மாறும். அதற்காக அன்னையின் துணையை தேடி ஜெபிப்போம். மாதாவின் மாசற்ற இதயத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கரங்களை கும்பிட்டு ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இந்த பத்து மணியை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, ஆண்டவரே, போதை அடிமத்தனங்களில், தவறான பழக்க வழக்கங்களில், உறவு முறைகளில் வாழுகின்ற எல்லா மக்களையும் அன்னையின் மாசற்ற இதயத்திற்கு அர்ப்பணித்து வேண்டுவோம், ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
பரிசுத்த மாதாவே, எல்லா பலவீனமுடையவர்களையும் பாவிகளையும் பாப பழக்க வழக்கங்களில் இருக்கிறவர்களையும் உமது மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணிக்கின்றோம். அவர்களுக்கு மனமாற்றத்தின் அபிஷேகத்தை தாரும். அதன் வழியாக பாவ சங்கீர்த்தனம் செய்து கடவுளோடும் திருச்சபையோடும் இணைந்து வாழ வரம் தாரும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பரிசுத்த கார்மேல் அன்னையே, உமது மாசற்ற இதயத்திற்கு உள்ளத்தின் காயங்களோடு மனவியாதியோடு உழல்கின்ற எல்லா மக்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அவருக்காக பரிந்து பேசும், அவரை குணப்படுத்தும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பரிசுத்த மாதாவே, இறையன்னையே, கார்மேல் அன்னையே, குழந்தை செல்வங்கள் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற தம்பதியர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை அன்னையின் அற்புத கரங்களுக்கு ஒப்புக் கொடுத்து, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு கார்மேல் அன்னையே, அமைதி இழந்த குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா குடும்பங்களிலும் இறைய அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக, எல்லா கத்தோலிக்க குடும்பங்களிலும் குடும்ப ஜெபம் உருவாக வேண்டும் என்பதற்காக அன்னையின் அற்புதகரங்களுக்கு ஒப்புக் கொடுத்து, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு கார்மேல் மாதாவே, எங்களது பலிபீடத்துக்கு முன் எழுதி வைக்கப்பட்டுள்ள எல்லா ஜெப கருத்துக்களையும், எங்களது ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மகனையும் மகளையும் உமது மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணித்து வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு கார்மேல் மாதாவே, தொழில் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற வாலிப மக்களுக்கு தொழில் வாய்ப்புகள் உருவாக்கி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக உமது மாசற்ற இதயத்துக்கு அவர்களை அர்ப்பணிக்கின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு கார்மேல் அன்னையே, கார்மேல் தியான இல்லத்தின் எல்லா பொருளாதார தேவைகளையும் உமது மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணித்து, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு மாதாவே, கார்மேல் தியான இல்லத்தில் ஊழியம் செய்கின்ற எல்லா அருட்தந்தையர்களையும் உமது மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணித்து, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு கார்மேல் மாதாவே, அகில உலக கத்தோலிக்க திருச்சபை வழிநடத்துகின்ற திருத்தந்தை லியோ அவரோடு இணைந்து திருச்சபை வழிநடத்துகின்ற எல்லா மறை மாவட்ட ஆயர்களையும் நாலே முக்கால் லட்சம் குருவானவர்களையும் அன்னையின் மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணித்து, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உமது திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரகத்தின் காத்தருளும், எல்லா ஆத்மாக்களையும் விசேஷ விதமாய் உமது இரக்கம் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவியை புரிந்தருளும். ஆமென். கரங்களை கும்பிடுவோம், கண்களை மூடுவோம். நாம் ஒப்பு கொடுத்த எல்லா ஜெப கருத்துக்களும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஜெபிப்போம். கடந்த காலங்களில் அன்னை வழியாக பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்தும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் அன்போடு வழி நடத்தும் என்று அன்னை வழியாக நற்கருணை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். மாண்புயிர் கீதத்தை பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயரி அருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராய் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். ரெண்டு கரங்களும் நற்கருணை ஆண்டவருக்கு நேராக நீட்டிக்கொண்டு குரல் எழுப்பி எல்லா மக்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஆண்டவரை அழைப்போமா, ஸ்துதிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே ஹalleluya, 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 ஹalleluya.
ஓ இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே ஆராதனை, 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 ஆராதனை.
ஆராதனை, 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 ஆராதனை.
இயேசுவே ஆராதனை, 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 ஆராதனை.
ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இயேசுவே ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை இயேசுவே, ஓ தெய்வமே, ஆராதனை, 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 ஆராதனை.
ஹalleluya, ஹalleluya, ஆராதனை. இயேசுவே ஆராதனை, இயேசுவே ஆராதனை. இயேசுவே ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே ஆராதனை, ஆராதனை. இயேசுவே ஆராதனை, ஆராதனை. இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.